ஏன்னா மாடை வந்து குளிப்பாட்டுதுல மாட்டுக்கு வந்து ஒன்றும் செய்யாதானே?
மாட்டு ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
மாடை வந்து டெய்லி குளிப்பாட்டணும் அப்படின்னு மாடுக்கு குளுமை தான். நம்ம டெய்லி குளிச்சோம் அப்படின்னா உடம்புல சூடு வந்து தனிதுலா.
ஆமாம்.
இதே மாதிரி தான் மாட்டில் டெய்லி குளிப்பாட்டி அதுக்கு இறை போட்டு அதை பக்குவமாக நம்ம பார்த்துட்டோம்னா மாட்டுலேருந்து வர பால் வந்து நல்லா தூய்மையாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ ஆரோக்கியமாக இருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ எப்படின்னா நம்ம மனுஷனை போல தான் மாடும்.
மாடும்.
மனுஷன் நம்ம பிள்ளைகளை எப்படி பராமரித்து நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் மாடுகளையும்.
ஆ
இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து காடுகளில் மாடு மேய்க்க வர இடத்துல வந்து பயங்கர ஹீட்டு.
ஆ
இல்லைன்னா அதால சும்மா அப்படியே மேய்ஞ்சிட்டு இப்படி போகிற மாடு வந்து இருக்கிற மாட்டுக்கு இருக்கிற அந்த பால் தன்மையும் டெய்லி குளிப்பாட்டி வைக்கல் போட்டு இறை போட்டு கொஞ்சம் எண்ணெயில் படுக்க போட்டு அப்படி வச்சிருக்க மாட்டுக்கும் பால் வித்தியாசம் இருக்க செய்யும்.
ஆ ஆ ஏ தும்ப வச்சு தேய்ச்சிலாம் கழுவாங்கண்ணா? அப்படி தேய்க்காம சும்மா 10 நாளே போதுமாண்ணே?
நாங்களாம் இப்போ வந்து மாடு கையில் அமிர்த மாடாக இருந்துன்னா கையில் பிடிச்சி வச்சு நல்லா தேய்ச்சி வீட்டில் வச்சு குளிப்பாட்டி அதுக்கப்புறம் அதில் சோப்புலாம் போட்டு குளிப்பாட்டுறது உண்டு.
ஆ ஆ சரி சரி.
நம்ம இப்போ என்ன சும்மா தும்பு இருக்கல வாய்க்க அந்த வைக்க சண்டை சுருட்டி வச்சு இந்த மாதிரி தேய்ப்போம். தும்பு வச்சு தேய்ச்சி குளிப்பாட்டி அது வந்து சுத்தமாக அந்த சாணி கிணியெல்லாம் கழுவி விடுது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் வீட்டில் எவ்வளோ தான் குளிப்பாட்டினாலும் இந்த வாய்க்கால் தண்ணியில் நீந்தி அடிக்க தெரியுமா?
ஆமாம்.
இதில் இருக்கிற சிறப்பு வேறு எதுலையுமே கிடையாது.
ஆ
வாய்க்கால் தண்ணியில் இந்த சைடுலேருந்து அந்த சைடு ரெண்டு தடவை நீட்டி அங்கேயுமா அடிச்சு விட்டாச்சு அப்படின்னா அதில் உடம்புல இருக்க அசடு கிசடு எல்லாம் போயிடும்.
ஆ
அது கூட இழைப்பாயிருக்கும்.
ஆ
சூப்பராக அந்த நீச்சல் தன்மை அதில் உண்டு. நமக்கு பயங்கர இளைக்கும்.
அதுக்கு வந்து இளைக்குமாண்ணா ரொம்ப?
மாடு வாய்க்காலில் இறங்கி மேலே ஏறியாச்சு அப்படின்னா 10 நிமிஷம் நின்று அதுக்கப்புறம் தான் மேய போகுது.
ஓ சரி சரி.
இழைப்பு இருக்கும்ல நமக்கே பாரு 10 நிமிஷம் நீச்சல் போட்டியில் குளிச்சோம்னா பயங்கர மூச்சு மூச்சுன்னு இழைக்கல.
ஆமாம்.
இதே மாதிரி தான் மாட்டுக்கும். ஆனால் மாட்டுக்கு நீச்சல் தெரியுதே, இவ்வளோ ஆழத்தில் மிதந்து அடிச்சு பிடிச்சி மேலே வந்ததே, எவ்வளோ அடிச்சு பிடிச்சிட்டு கட கடக்கன்னு அடிச்சு ரெண்டு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வரும்போது அது எவ்வளோ ஸ்பீடாக நீச்சல் அடிச்சு வருது.
ஆ சரி சரி. ஆ வருதா? ஆ
ஆனால் இவ்வளோ தண்ணியில் நம்மளாம் மனுஷனோட இழுத்து கூட அங்கே தள்ளி விட்டு போயிடும். ஆனால் அதில் வாய்க்கால் தண்ணியில் அப்படி ஏற்று வந்து பார்த்தியா எவ்வளோ சூப்பராக வருது.
ஆ ஆனால் மாடு வந்துடுது. ஆ ஏற்று வருது. ஆ
அதெல்லாம் மாடு ஆடு இதெல்லாம் வந்து ரெகுலராகவே நம்ம குளிப்பாட்டி வச்சோம் அப்படின்னா சுத்தமாக இருக்கும்.
ஆ ஆ
நமக்கு அந்த மாடுகள்கிட்ட நம்ம மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைகளும் மாடுகிட்ட விளையாடி வைக்க இதெல்லாம் ஒரு பராமரி உள்ள ஒரு தன்னோட வீட்டில் உள்ள ஒரு ஆள் மாதிரி தான் நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
அதனால் அதை வந்து நம்ம சுத்தமாக நம்மளாக இருந்து பேணி காக்கிறதுல வந்து நமக்கு நன்மை தான் கிடைக்குமே தவிர தீமை கிடையாது.
ஆ
மாடு ஆடு உயிரினங்கள் எல்லா உயிரினங்களிடத்திலும் சமத்துவ அன்பாக நம்ம பழகி இருந்தோம்னா நமக்கு அது பெரிய ஒரு பாக்கியம். அது கடவுள் வந்து நமக்கு கொடுக்குற இந்த உயிரினங்கள் எல்லாம் நமக்கு என்னத்தை எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னா எல்லா உயிரினங்களிடத்திலும் அன்பாய் பழகி பேசி பழகி இருந்தது போல இருக்கணும்.
சரிண்ணே. ஆ ஆ இருக்கணும்.
ஏன்னா அதுக்கு வாய் கிடையாது.
ஆ
ஆனால் அதுக்கு வந்து அந்த ஐந்தறிவு ஜீவன் தானே அது, அதுக்கும் அறிவு உண்டு.
ஆமாம். ஆ
நம்மகிட்ட யார் அன்பு காட்டுறா, யார் நம்மகிட்ட அன்பாக நம்மகிட்ட பழகி தடவி கொடுத்து நம்மகிட்ட உணவு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுலாம் அதுக்கு மாட்டுக்கு நல்லா தெரியும்.
தெரியும்.
இப்போ எங்கள் மாடெல்லாம் நான் வந்து மேய்க்க வரேன் அப்படின்னா நான் சத்தம் கொடுத்தா ஓடும். அங்கே நிற்க மாட்டேன் ஏய் யோ அப்படின்னு சொல்லி சத்தம் கொடுத்தோம்னா அந்த மாடு தன்னால் திரும்பும்.
திரும்பும்.
ஏன் சத்தம் அந்த மாட்டுக்கு தெரியும்.
ஆனால் அடுத்த ஆள் சத்தம் கொடுத்தா திரும்பும்.
அடுத்த சத்தம் கொடுத்தா அப்படி போயிட்டே இருக்கும், போடா மயிலுன்னு போயிட்டே இருக்கும்.
ஆ
அதை மாடு நம்ம மாடு நமக்கு தெரியும். நம்ம மாடோட நம்ம சத்தம் வந்து மாட்டுக்கு புரியும், அது உணர்வு உண்டு. நம்ம கொடுக்குற சாப்பாடு நம்ம கூட்ட டெய்லி தொழில் நடந்து அவுத்து வரைக்கும் எடுத்து தட்டி கொடுத்து மேலுக்கு பற்றிட்டு வரோம் அப்படின்னா நான் யாருன்னு அதுக்கு தெரியும்.
ஆ. ஆ. தெரியும்.
அதனால் நம்ம குளிப்பாட்டி அதுக்கு சீராட்டி அழகு பார்த்து அதை கட்டி போட்டு தடவி கொடுத்து வைக்க போட்டு அதுக்கு பால் கறந்து போது அதுக்கு தண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் அதை அன்பாக ஒரு பாசமாக பார்க்குற ஒரு பணிவு.
ஆ. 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 பணிவு.
அதுக்கு செய்கிற நம்ம பணிவிடை தான். நம்ம அந்த உயிரினங்களுக்கு செய்கிற பணிவிடையாக அது ஒரு நாள் மறக்காது.
மறக்காது.
அதுள்ள உயிர் உள்ள ஜீவன், அதாவது கண்டிப்பாக நன்றி உள்ள ஜீவன்.
ஜீவன்.
நாய், ஆடு, மாடு இதெல்லாம் நம்ம உயிர் போல நம்மளோட சேர்ந்து கலந்து ஒட்டி உறவாடி ரத்தத்தோட ரத்தமாக உறவாடி இருக்கிற ஒரு ஜீவன் தான் அது. ஆனால் அதை கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கோயிலுக்கு கொடுக்குறங்கிற பலியிடுதல் செய்யக்கூடாது.
ஆ. ஆ.
ஆடு மாடுகளெல்லாம் வந்து நம்ம ஒரு தெய்வம் போல தான் நம்ம வணங்கணுமே தவிர அதை பலியிடுதல்னு சொல்லிட்டு பலியிடுதோம் அப்படின்னா அது பெரிய பாவம்.
ஆ. பாவம்.
நிறைய பேர் ஆடு கோழியெல்லாம் வந்து அன்பாக பிள்ளைகளை வளர்க்குற போல் வீட்டில் வளர்க்காங்க.
ஆ.
திரும்ப ஒரு நாள்கள் கடந்து போகும்போது கோயிலுக்குன்னு செலவழிக்கிறாங்க. பெரிய முட்டாள்தனம், அறிவில்லாத ஒரு செயல்.
முட்டாள்தனம்.
அதெல்லாம் மூட நம்பிக்கையான காரியங்கள். அதெல்லாம் செய்கிறவங்க கைக்குள்ளே பெத்த பிள்ளையே வளர்க்குறது போல் கைக்குள்ளே அணைச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சி படுத்து உறங்கி அதை வளர்த்து ஆளாக்கி பெரிய ஒரு உருவமாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பலியிடுது கொடுக்காங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அது.
நிறைய பேர் கைக்குள்ளேயே போட்டு வளர்த்துருப்பாங்க என்னண்ணே? ஆ.
அதெல்லாம் கடவுள் கேட்குறாரா? கடவுள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் படைத்த உயிரினங்களை எனக்கே பலியிட சொல்வேனா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்விக்கு பதில் உண்டா?
பதிலே கிடையாது.
எல்லா உயிரினங்களையும் சமத்துவ உணர்வோடு சமமான அன்பை பரிமாறி பழகி இருந்தோம் அப்படின்னா அந்த உலகத்தில் எதுவும் பாகுபாடு வேறுபாடு எதுவுமே இல்லாமல் சமத்துவ உணர்வோடு வாழ்ந்துட்டோம் அப்படின்னா இதை விட சிறப்பு எதுவுமே கிடையாது. இந்த பூமியில் நம்மளும் அந்த பூமியில் எல்லா உயிரினங்களையும் படைத்த இறைவன் வந்து நம்ம மனுஷனையும் படைச்சிருக்கிறாரு.
ஆ. ஆ.
மனுஷனும் ஒரு ஜீவன் தான். ஆனால் மனுஷன் மட்டும் ஒரு அபூர்வமாக அதிசயமாக பரவிக்கவே இல்லை.
ஆ. ஆ.
நீ இந்த பூமியில் ஒரு வாடகை பூமி தான் இது.
ஆ.
எல்லா ஆடு மாடும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் காலம் கடந்து போகுமே தவிர அதுவும் உயிர் வாழ போகிறது கிடையாது.
ஆ.
அதே மாதிரி தான் மனுஷனும் குறிப்பிட்ட காலம் கடந்து போன பிறகு 100 வயசுக்கு மேலே நீ வாழ்ந்து சாதிக்க போகிற ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்.
இருக்கிற காலம் வரைக்கும் எல்லா உயிரினங்களும் அன்பாக பழகி அதை அரவணைச்சி சீராட்டி அன்பாக பழகி இருந்து பேசி போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுக்குற மிகப்பெரிய பாக்கியம்.
ஆ.
அடுத்த உயிர் நம்ம காலம் கடந்து போன பிறகு இன்னொரு ஜீவனாக பிறக்க போகிறோம் அப்படின்னா மனுஷனவே நம்ம பிறப்போம்.
ஆ.
அதுதான் பிற இறப்பில்லாத உருவமாக நீ இந்த உலகத்தில் மனுஷனாவே பிறந்து மறுபடியும் அதே பணியை நீ செஞ்சுக்கிட்டே இருப்ப.
ஆ.
அதான் இறைவன் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு பாக்கியம்.
பாக்கியம்.
அந்த பாக்கியத்தை பெறணும் அப்படின்னா நம்ம வாழுற இந்த நிகழ்வு காலங்கள்லேயே வந்து நல்ல காரியங்களே நல்ல செயல்களே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல வாழ்வு தான் திரும்ப மறுவாழ்வு கிடைக்கும். அதாவது மோட்சமும், அதாவது நரக வாழ்க்கையா மோட்ச வாழ்க்கையா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அதுக்கெல்லாம் நீ இந்த வாழுற இந்த நிகழ்வு காலங்களில் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் யாருக்கு எந்த கெடுதலும் இல்லாமல் நன்மை பயக்கிற எந்த ஒரு காரியங்களையும் நீ செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீ சொர்க்கத்தில் தான் வாழ்வே தவிர நரகத்தை நீ போகவே மாட்டீங்க. அதான் உண்மை, சத்திய உண்மை.
ஆ. <coughs> சரிண்ணே.
அது வாழும்போது நம்ம அறம் சார்ந்த காரியங்களை மற்றவருக்கு பயனடையும் எந்த ஒரு செயலாவது செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கடவுளுக்கு செய்கிற மிகப்பெரிய பணிவிட.
ஆ. ஆ.
அதே மாதிரி தான் ஆடு மாடுகளை வளர்க்குறதும் நாங்கள் அன்பாக அரவணைச்சி மனக்கு செய்கிறோம், பழகுறோம், அந்த குளிப்பாட்டுறோம், வைக்கல் போட்டுறோம், பால் கறந்து கொடுக்குறோம், அதிலிருந்து வர வருமானத்தை நம்ம சாப்பிட்றோம், நம்மளோட தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம செய்கிற பணிவிடைக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வெகுமானம்.
வெகுமானம்.
ஆமாம், இதுதான் நமக்கு உண்மை, சத்திய உண்மை அதுதான். அதனால் இதை ஆடு மாடு மேய்க்கிறது நிறைய பேர் கேவலம்னு நினைக்கிறாங்க.
சரிண்ணே.
அதில் இருக்கிற ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம் வேறு எதுலேயுமே கிடையவே கிடையாது.
கிடையாது.
கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ண காடு மேடெல்லாம் எங்கேயுமா தேடி ஓடி நம்ம போகிறோம்.
ஆ.
அங்கெல்லாம் பெரிய காசு பணம் நமக்கு கிடைக்கும். ஆனால் சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியம் தெம்பும் கிடைக்குமா?
ஆ.
கேள்விக்குறி தான் அதெல்லாம். அதெல்லாம் இயற்கை சார்ந்த பூமியில் வாழுற எங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறத அனுபவிக்கிறோம்.
கேள்விக்குறி தான்.
அதில் கெத்தாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். நானும் ஒரு விவசாயி, நானும் மாடு மேய்க்கிறேன், ஆடு மேய்க்கிறேன் அப்படின்னு ஒரு தெம்பாக தூக்கிட்டு சொம்பு மாடுகள்லாம் இந்த தூக்கிட்டு பால் கேனை தூக்கிக்கிட்டு மம்முட்டி தூக்கிட்டு அலையிறோம் அப்படின்னா எங்களுக்கு தாழ்வான எண்ணங்கள் கிடையாது, உயர்வான எண்ணங்களோடு அலையிறோம்.
ஆ. ஆ.
இதுதான் விவசாயி இருக்கிற திமிரு.
திமிரு.
ஏன்னா நம்ம இறைவனோட கருவி நம்ம அந்த உலக மக்களுக்கு தேவையான உணவுப் பொருளெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மாட்டுலேருந்து கிடைக்கிற பால் வந்து நமக்கான மட்டும் கிடையாது, எத்தனையோ உயிர் ஜீவங்களுக்கு, எத்தனையோ சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பால் கொண்டு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பாலை வச்சு தான் அந்த பிள்ளைகளே வளர்ந்து வருது.
ஆ. ஆ. ஆ.
இன்றைக்கி நிறைய தாய்மார்களெல்லாம் வந்து பால் கொடுக்குறதுக்கு தயங்குறாங்க, நம்மளோட அழகு போயிடும் அப்படின்னு நிறையா பேர் பால் கொடுக்குறதே கிடையாது.
ஆ.
ஏன்னா தத்துரூபமான உண்மை.
ஆ. ஆ.
நிறைய பேருக்கு பால் கொடுக்கறக்கூடிய சக்தியே இல்லாமல் போகுது. ஏன்னா அதுக்குள்ள ஆரோக்கிய தெம்பு உடம்புல இல்லை.
ஆ. இல்லை.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பூரா நஞ்சு.
நஞ்சி.
நஞ்சை சாப்பிட்டு அதுலேருந்து வர ரத்தம் வந்து சுத்தமாக இருக்குமா? இருக்காது.
ஆ.
பிள்ளைகளுக்கும் நஞ்சு கொடுத்துடக்கூடாது. அதனால மாட்டு பாலை கொடுக்குறாங்க. மாடு பால் ஏன் கொடுக்குறாங்க நம்பிக்கையோடு அப்படின்னா, மாடு இந்த செடி கொடிகள் புல்லுலாம் பச்சை புல்லுலாம் இயற்கை சார்ந்த பூமியில் கிடக்கிற அந்த பசுமைகளெல்லாம் மேய்ஞ்சி வந்து சாப்பிடும்போது அது சுத்தமாக இருக்கிற நம்பிக்கை. அதை கொடுக்கும்போது கண்டிப்பாக பிள்ளைகள் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ.
பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு மூலதனமான உணவு ஒன்றே ஒன்று தான், பசும்பால் மட்டும்தான்.
ஆரோக்கியமாக இருக்கும், தெம்பாக இருக்கும். ஆ.
அந்த பசும்பாலில் இருக்கிற தெம்பு வேறு எதுலேயுமே கிடையாது.
ஆ.
அதான் அந்த பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளர்ந்து, நம்மளும் அப்படி வளர்ந்து வந்த ஆள் தானே.
சரி. ஆ.
நான்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது மாட்டை குளிப்பாட்டுவேன்.
ஆ.
குளிப்பாட்டி மாட்டை நல்லா தடை கொடுத்துட்டு இந்த காட்டுக்குள்ளே முள் இந்த செடி உள்ளே போட்டு நல்லா தடை கொடுப்பேன்.
ஆ.
தடை கொடுக்கும் மாடு அப்படியே காலை விரித்து காட்டும்.
ஆ.
கடைசியில் என்ன பண்ணோம்னா கீழே உட்காந்து நானே மாட்டில் காம்புலேருந்து பாலை குடிப்பேன்.
ஆ.
அப்படி அந்த அன்பாக அந்த மாட்டுகிட்ட பழகும்போது தன்னோட பாலையே தனக்கு தாரவாத்து கொடுக்கும்.
ஆ.
அந்த அப்படி ஒரு நற்குணம் கொண்டது தான் பசும்பாடுலாம்.
ஆ.
அந்த மாடுகளெல்லாம் வளர்க்குறதுல மிகப்பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஓகே, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது அளப்பரிய மகிழ்ச்சி.
சரிண்ணே, thank you.
Okay, thank you.